அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் மூலம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்றத நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யூடியூப் மூலம் ஈஸியாக சம்பாதிக்கலாம். உங்களுக்கு வியூஸ் போகுது, வியூஸ் போகல, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு முறை நீங்கள் கையை வச்சிட்டிங்கன்னா கண்டினியூவாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு கண்டென்ட் தேவைப்படுறது தேவைப்படாது எல்லாத்தையுமே போடுங்க. ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிடும். இப்போ 10 வீடியோ போட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோ கிளிக் ஆகிடும். நீங்கள் காலையில் வீடியோ போடலாம், அப்படி இல்லாட்டி சாயங்காலம் வீடியோ போடலாம். அன்டைமில் வீடியோ போடக்கூடாது. இப்போது உங்களோட வீடியோ யாருக்கு போய் ரீச் ஆகணும்? இளைஞர்களுக்கா, நடுத்தர மக்களுக்கா, வயசானவங்களுக்கா, இல்லாட்டி ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி ஆட்களுக்கா அப்படின்றத முடிவு பண்ணணும். இப்போது காலையில் செல்லு எடுக்கிற குரூப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7லேருந்து 9 மணி வரையும் ஒரு குரூப் எடுக்கும். அது வந்து அவசர அவசரமாக பார்க்குற குரூப்பு. இன்னொன்று 10 மணிக்கு மேலே 1 மணி வரையும் ஒரு குரூப் எடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபு, வயசானவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த டைமில் தான் பார்ப்பாங்க. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சுட்டு வர்றவங்க, ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மக்கள் கொஞ்சம் லீசராக பார்ப்பாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே வயசானவங்க, அந்த மாதிரி ஆட்கள் பார்ப்பாங்க. நீங்கள் வீடியோ போடக்கூடாத டைம் எதுன்னா மதியம் 1 மணிலேருந்து 5 மணி வரையும் வீடியோவை போடக்கூடாது, போஸ்ட் பண்ணக்கூடாது. மற்ற நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஷார்ட்ஸு தான் இப்போ அதிகப்படியான மக்கள் விரும்புகிறாங்க. 59 செகண்ட் வரையும் போடலாம். நீங்கள் அதிக நேரம் போட்டுறக்கூடாது. வீடியோவாக இருந்தால் ஒரு 8-9 நிமிஷம் அதிகபட்சம். அப்படி போட்டீங்கன்னா அந்த வீடியோ பார்ப்பதற்கு நிறைய மக்கள் ஆர்வம் காட்டுவாங்க. 30 நிமிஷம் 1 மணி நேரம்லாம் போட்டீங்கன்னா வெறுத்து போயிடுவாங்க. இப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, வியூஸ் போதோ போகலையோ, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. நீங்கள் வீடியோ போட்டே வாங்க. ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் நீங்கள் சாதனையாளராக மாறி வருமானத்தை சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் மட்டும் வருமானம் கிடையாது. யூடியூப்புக்கு உண்டான விளம்பரங்கள், இப்போ போய் ஒரு கடையை கேட்குறீங்க, விளம்பரம் எடுக்கிறது காசு கொடுக்குறாங்கன்னா அது கூட உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் யூடியூப் நம்மளுடைய பிளாட்ஃபார்ம். இப்போ நானே வந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் எப்படி வந்துச்சுன்னா இப்படி தான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்போது அதை பார்த்து கிளிக் ஆகி வந்துச்சு. நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். All the best.